ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒரு பக்கம் ரெஜினா இந்த மாதிரி பூமிக்கு மீனாட்சி பற்றின உண்மை முழுசாக தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்கிட்டு அஞ்சலி கிட்ட என்னால் இந்த கேஸ்லேருந்து, அதாவது இந்த திருட்டு கேஸ்லேருந்து ஈஸியாகவே வெளியே வந்துட முடியும். ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம அந்த குழந்தைகளை வச்சு பண்ண தில்லு முள்ளு வேலை மட்டும் வெளியே வந்துச்சு, அவ்வளோதான், நம்மளை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதனால எப்படியாவது நீ பூமி ஒன்றை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ எப்படியாவது மீனாட்சியை தூக்கிட்டு இந்த நாட்டை விட்டே ஓடி போகிறதா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டு அஞ்சலி ரொம்பவே தயக்கத்தோடு இருக்க உடனே ரெஜினாவோ மீனாட்சியும் கையில இருந்தா மட்டும்தான் அட்லீஸ்ட் உன்னால இப்போ இல்லைன்னா அப்புறமா கூட பூமியோட லைஃப்குள்ள வர முடியும். ஆனா ஒருவேளை மீனாட்சி மட்டும் உன்கிட்ட இல்லை, அவ்வளவுதான், நீ ஒரேடியா பூமியை மறந்துட வேண்டியதா, உன்னோட லைஃப்குள்ள உனக்கு சுத்தமா இடமே இருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு அஞ்சலியை பயன்படுத்த உடனே இதை கேட்ட அஞ்சலியுமே பூமியை எப்பவுமே தன்னால இழக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எப்பவும் போலயே ரொம்பவே கண்மூடித்தனமான காதலால மீனாட்சியை தூக்கிட்டு ஒரேடியா இங்கிருந்து கிளம்பிடலான்ற முடிவுக்கு வராங்க. ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி அஞ்சலி கிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறமா கரெக்டா அங்க பூமி கூட்டிட்டு வந்த போலீஸ்காரங்க லேடி போலீஸை கூப்பிட்டதுனால அவங்களும் வந்து ரெஜினாவை அரெஸ்ட் பண்ணி அவங்களோட கஸ்டடியில எடுத்து விசாரிக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த போலீஸ்காரங்களும் பூமி கிட்ட நீங்க உங்களோட வீட்டுக்கு போங்க, நாங்க எல்லா விசாரணையுமே முடிச்சதுக்கு அப்புறமா உங்ககிட்ட சொல்லி அனுப்புறோம்னு சொல்லி சொல்ல உடனே பூமியுமே இன்னைக்கு வேற ரொம்பவே நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு, அதுவும் ரொம்பவே அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் நடந்துருச்சு, இதை முதல்ல நம்ம போய் வீட்டுல சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம இந்நேரத்துல அஞ்சலிக்கு அவங்களோட அம்மா அரெஸ்ட் ஆன விஷயமும் தெரிய வந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறமா அவ தப்பிக்கிறதுக்காக வேற ஏதாவது பிளான் போட்டுட்டு இங்க இருந்து ஓடி போயிடக்கூடாது. ஸோ நம்ம சீக்கிரமா போயிட்டு அஞ்சலியை நோட் பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு அஞ்சலி என்ன பண்றாங்கன்றதை பாக்கிறதுக்காகவும் உடனடியாக பேச்சோட வீட்டுக்கு கிளம்பி வர, ஆனா இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் அஞ்சலிக்கு பின்னாடி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காத பேச்சையோ கண்டிப்பா இந்த அஞ்சலி தனத்தோட விஷயத்துல ஏதோ ஒரு முக்கியமான வேலையை செஞ்சு வச்சிருக்கா. அதனாலதான் தனம் வீட்டுல இருக்கவங்க யார்கிட்டயுமே சொல்லாம காணாமே போயிருக்கா. சோ நம்ம கூடிய சீக்கிரம் தனத்துக்கு என்னாச்சுன்றதை கண்டுபிடிச்சே ஆகணும். அப்படி இல்லைன்னா இந்த அஞ்சலியால நம்மளோட குடும்பத்தோட மான மரியாதையே ஒன்றும் இல்லாம போயிடும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம உடனடியே பூமிக்கு கால் பண்ணி தனத்தை பத்தி விசாரிக்கிறதுக்காக ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பேச்சோட ஃபோன் எடுத்த பூமியும் நான் இப்போ வீட்டுக்கு தாமா வந்துட்டு இருக்கேன், ஆனா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும், அதுக்கு முன்னாடி என்ன ஏதுன்னு கேட்காம தயவு செஞ்சு அஞ்சலியை மட்டும் வீட்டை விட்டு வெளியே போகாம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்ட பேச்சு எதுக்காக பூமி இப்படி சொல்றானே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக கேட்கறதுக்கு முன்னாடியே ரொம்பவே அவசர அவசரமா பூமி கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கனால பேச்சோட போனை கட் பண்ணிடவே உடனே பேச்சியுமே ரொம்பவே குழப்பத்தோட இந்த விஷயத்த ஸ்வனத்துக்கிட்டையும் முத்தழகு கிட்டையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகு எதுக்காக இவங்க இப்படி சொல்றாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட இருக்கும்போது அப்ப கரெக்டா அஞ்சலி வீட்டை விட்டு இல்ல ஊரை விட்டு ஓடுறதுக்காக இல்ல இல்ல நாட்டை விட்டு ஓடுறதுக்காக அவங்களோட பெட்டி படுக்க தூக்கிட்டு போனது மட்டும் இல்லாம மீனாட்சியுமே கல்லை வச்சுட்டு வெளியே கிளம்பி நிக்க அப்போ இதை பார்த்த பேச்சியுமே பூமி அவங்க கிட்ட சொன்னதை யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி அப்படி என்ன தப்பு பண்ணிருப்பா, பூமி எதுக்காக வீட்டை விட்டே இவளை அனுப்ப வேண்டாம்னு சொன்னா அதே மாதிரி இவளுமே வீட்டை விட்டு போறதுக்காக இப்படி பெட்டி படுக்கையோட அது மீனாட்சியோட வந்து நிக்கிறாளே, அப்பனா இது நிஜமாவே நம்ம நினைக்கிறதை விட ரொம்பவே பெரிய பிரச்சனையா இருக்கும் போலேன்னு சொல்லிட்டு போற அஞ்சலியை தடுத்து நிறுத்திட்டு நில்லு அஞ்சலி எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியும் என்னதான் உள்ளுக்குள்ள ரொம்பவே பயத்தோடையும் பதட்டத்தோடயும் இருந்தாலும் அதை வெளியே காட்டினா கண்டிப்பா இந்த குடும்பத்துக்குள்ள நம்ம மாட்டிப்போம்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க கிட்ட செம்ம கெத்தோடையும் திமிரோடையும் இந்த குடும்பத்துல இருக்கவங்க யாருமே என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க, என்ன ஒரு வேலைக்காரியை விட கீழ்த்தனமா தான் நினைக்கிறீங்க, அதனாலதான் இதுக்கு மேலேயே என்னால இந்த வீட்டுல என்னோட மீனாட்சியோட சேர்ந்து இருக்க முடியாது, நான் என்னோட அம்மா வீட்டுக்கே போறேன். அது மட்டும் இல்லாம பூமிக்கு ஒரு வேளை மீனாட்சி வேணும்னா அவனை என்ன வந்து எங்க அம்மா வீட்டுல வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து மறுபடியுமே பெட்டியை தூக்கிட்டு கிளம்ப பார்க்க ஆனா இதை பார்த்த ஸ்வர்ணமும், அம்மா இப்ப தேவையில்லாம எதுக்காக இந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டு இருக்க, நாங்க உங்ககிட்ட நியாயமா தானே தனத்துக்கும் உனக்கும் என்ன பிரச்சனைன்றதை கேட்டோம், ஆனா நீ எதுக்காக இப்போ வீட்டை விட்டு போற அளவுக்கு முடிவெடுத்திருக்க, ஒருவேளை நீ தனத்தை ஏதாவது பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுக்குள்ள இருக்க கேள்வியை ஓப்பனாவே எல்லார் முன்னாடியுமே கேட்டுடவே உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி இன்னுமே ரொம்பவே பதட்டப்பட ஆரம்பிச்சு அவங்களுக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிக்குது. அப்போ இதை முத்தழகுமே கவனிக்கிறாங்க. ஆனா அஞ்சலி அந்த சுச்சுவேஷனை நல்லா பயன்படுத்திக்கிட்டு, பாத்தீங்களா ஒரு வேலைக்காரிக்காக என்ன போய் இப்படி தப்பா யோசிக்கிறீங்களே, நான் இதுக்கு மேலேயே இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், யாரும் என்ன தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக பார்க்க உடனே முத்தழகு பதட்டத்தோட வீட்டை விட்டு கிளம்புற அஞ்சலியை கையை பிடிச்சு தடுத்து நிறுத்துனது மட்டும் இல்லாம பூமி அவங்க கிட்ட இந்த மாதிரி அஞ்சலியை வீட்டை விட்டு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி சொன்ன விஷயத்தையும் எடுத்து சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலி இன்னுமே ரொம்பவே பதறினது மட்டும் இல்லாம அந்த பூமிக்கு நானும் என் மீனாட்சி வேணும்னா அவனை என்ன வந்து பார்க்க சொல்லுங்க, என்னால இனிமேலும் இந்த வீட்டுல இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக கிளம்ப பார்க்க ஆனா ஸ்வேதாவோ, அம்மா எதுக்காக இப்போ நீங்க அவசர அவசரமா வீட்டை விட்டு கிளம்புறீங்க, அப்பனா இவங்க எல்லாருமே சந்தேகப்படுற மாதிரி உண்மையாவே நீங்க தனத்தை ஏதோ பண்ணிட்டீங்க கரெக்ட் தானே, அதனால தானே நீங்க சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க கரெக்ட் தானே, அது மட்டும் இல்லாம பூமி மாமாக்கு நீங்க பண்ண ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் அவங்க வரதுக்கு முன்னாடியே நீங்களும் இங்க இருந்து தப்பிச்சு போகலான்னு பாக்குறீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியுமே உங்களோட கற்பனைக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது, நான் என் பொண்ணோட இந்த வீட்டை விட்டு போறேன், இந்த வீட்டை விட்டு போறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு மீனாட்சியோட சேர்ந்து அங்கிருந்து புறப்பட பார்க்க ஆனா உடனடியா முத்தழகு இதுக்கு மேலேயும் அஞ்சலி பேசுற பேச்செல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனடியா அஞ்சலி கையில இருந்து மீனாட்சியை பறிச்சது மட்டும் இல்லாம இதுக்கு மேல மீனாட்சி உங்ககிட்ட கொடுக்க முடியாது, ஏன்னா உங்க மேல எங்களுக்கு ரொம்பவே சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியுமே என் மேல சந்தேகப்பட உங்களுக்கு என்ன இருக்கு, அது மட்டும் இல்லாம என் பொண்ணு மீனாட்சியை வாங்குறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, என் பொண்ணை முதல்ல என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட கையில இருந்து மீனாட்சியை எப்பவும் போலயே திமிரோட பறிக்க பார்க்க ஆனா இந்த தடவை மீனாட்சி அஞ்சலி கிட்ட ஒப்படைக்கவே போறதில்லைன்ற முடிவுக்கு வந்த முத்தழகோ மீனாட்சியை தூக்க வர அஞ்சலியோட கையை தடுத்து நிறுத்தினது மட்டும் இல்லாம அஞ்சலியோட கணத்துல பல்லான்னு ஒரு அறையை விட்டு நீங்க கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க, அது என்னன்றத இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த குடும்பத்துக்கே என் புருஷன் சொல்ல போறாங்க, ஏன்னா அவங்க பேச்சை வச்சு என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது அவங்க ஏதோ ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு, அதனால நீங்க கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, அப்படி இல்லைன்னா இந்த முத்தழகு யாருன்றதை நீங்க பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் செம்ம ஷாக்ல அதுவும் முத்தழகு அடிச்சுட்டாங்கன்ற அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்க. அப்ப கரெக்டா பூமியுமே அங்க வந்துடுறாங்க. அப்போ பூமியை பார்த்தா அஞ்சலியுமே பூமி இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, நான் இப்போ உடனடியே எங்க அம்மாவை பார்க்க இந்த வீட்டை விட்டு வெளியே போயே ஆகணும்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் இந்த வீட்டை விட்டு வெளியே போய் உன்னோட அம்மாவை உன்னோட அம்மா வீட்டுல எல்லாம் பார்க்க முடியாது, ஜெயில தான் பார்க்க முடியும், நீயும் கொஞ்ச நாள் அங்க போயிடுவ, சோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா கேட்க உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க. ஆனா இந்த மாதிரி ரெஜினா ஜெயிலுக்கு போன விஷயத்தை கேட்ட பேச்சி, ஸ்வர்ணம், ஸ்வேதா, அமுதன், முத்தழகுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியோட பூமி கிட்ட என்ன நடந்துச்சு, அவங்க எதுக்காக ஜெயிலுக்கு போனாங்கன்னு சொல்லி கேட்க உடனே பூமியுமே இந்த மாதிரி தனத்தோட டெட் பாடி கிடைச்சிருக்குன்ற விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு தன்னோட வாயில கை வச்சு ரொம்பவே ஷாக்ல அப்படியே நின்னுட்டு இருக்க உடனே பேச்சியுமே என்னப்பா சொல்ற, தனம் இறந்துட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஆமாமா தனத்தோட டெட் பாடி இன்னைக்கு காலையில தான் கிடைச்சிச்சு, அது மட்டும் இல்லாம நம்மளோட திருடு போன நகையும் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியுமே அப்பனா நகையை திருடிட்டு போனது அந்த தனம் தானன்னு சொல்லி கேட்க உடனே பூமியும் செம்ம கோபத்தோட கொஞ்சம் வாயை மூடிட்டு இரு அஞ்சலின்னு சொல்லி சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட மா தனத்தோட டெட் பாடி மட்டும் தான் கிடைச்சிருக்கு, ஆனா அவங்கள யாரு கொன்னாங்கன்றதை இன்னுமே போலீஸ் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ஸ்வர்ணமும் அப்புறம் எதுக்காக அஞ்சலியோட அம்மாவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்ல அவங்கள இப்போதைக்கு நம்ம வீட்டு நகையை திருடின கேஸ்ல தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கிட்ட பேச்சு அவங்க நகையை திருடிட்டாங்களா, கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி சொல்ல உடனே பூமி இந்த மாதிரி சேகர் மூலியமா தான் ரெஜினா தான் இந்த பணத்தையும் நகையும் எடுத்தாங்கன்ற உண்மையை கண்டுபிடிச்ச விஷயத்தை எடுத்து சொன்னது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த வீட்டுல இருந்து ரெஜினாவால தனியா யார் உதவியுமே இல்லாம அந்த நகையும் பணத்தையும் எடுத்திருக்க முடியாது. ஆனா நமக்கே தெரியும் அவங்களுக்கு யார் உதவி பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலியை பார்க்க உடனே அஞ்சலியுமே உள்ளுக்குள்ள இந்த மாதிரி பூமி தாமல சந்தேகப்படுறதை பார்த்துட்டு பதட்டமா இருந்தாலும் இன்னொரு பக்கமும் தான் இந்த மாதிரி மீனாட்சியை மாத்தி வச்ச விஷயம் பூமிக்கு இன்னுமே தெரியலன்றது கொஞ்சம் நிம்மதியா இருக்கு அவங்களுக்கு. ஆனாலும் வெளியே அவங்களோட பயத்தையும் நிம்மதியையும் கொஞ்சம் கூட காட்டிக்காம இந்த மாதிரி ஒரு திருட்டு பையன் சொன்னதை போய் நம்பி என்னோட அம்மாவை போய் நீங்க அரெஸ்ட் பண்ணி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு கோவமா இருக்க மாதிரி அவங்க கிட்ட நடகாட ஆரம்பிக்க, ஆனா பூமியோ நிறுத்து அஞ்சலி, இன்னும் கொஞ்ச நேரத்துல உண்மை எல்லாமே தெரிய வந்துடும் சொல்லிட்டு நக்கலா அவங்களுக்கு பதில் சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி ரொம்பவே கடுப்பாகி நின்றுட்டு இருக்கும்போது உடனடியா முத்தழகு இந்த விஷயத்துல கண்டிப்பா ஏதோ வேற விஷயமும் அடங்கியிருக்கு, ஏன்னா இந்த மாதிரி இவ்வளவு பணக்காரங்களா இருக்கிறவங்க இதுக்காக இந்த மாதிரி பணத்தையும் நகையையும் தேவையில்லாம கொள்ளையடிக்கணும்னு சொல்லிட்டு உடனடியா பூமி கிட்ட இந்த மாதிரி தனம் மொபைல் அவங்களுக்கு அவங்களோட ரூம்குள்ள இருக்க கட்டில் கடியில இருந்து கிடைச்சதை சொன்னது மட்டும் இல்லாம அதுல இருக்க ஆடியோவுமே ப்ளே பண்ணி காட்ட உடனே இதை கேட்டுட்டு பூமி ஒரு பக்கம் கண்டிப்பா தனம் காணாம போனதுக்கு பின்னாடி அஞ்சலி காரணமா இருப்பாங்க, ஆனா கொலை செய்யப்பட்டதுக்கு பின்னாடி அஞ்சலி இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாலும் இப்போ அஞ்சலி தனத்துக்கிட்ட பேசின ஆடியோல இந்த மாதிரி உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்ததை கேட்டுட்டு அப்பனா தனத்தை அஞ்சலி தான் கொலை பண்ணிருப்பாளா, அவ இவ்வளவு கொடூரமானவளா மாறிட்டாளான்னு சொல்லிட்டு ஷாக் ஆனாலும் இன்னொரு பக்கமும் ஒரு வழியா நம்ம தனம் கொலை செய்யப்பட்ட விஷயத்துல அஞ்சலி தான் பின்னாடி இருக்கான்றதை நிரூபிக்கிறதுக்கு தேவையான ஆதாரம் கிடைச்சிருச்சு சொல்லிட்டு சந்தோஷமும் படுறாங்க. அது மட்டும் இல்லாம சிரிச்சுக்கிட்டே அஞ்சலி கிட்ட இதுக்கு மேல உன்னால தப்பிக்கவே முடியாது, இப்பவே நான் போலீஸுக்கு கால் பண்ணி உன்னை அரெஸ்ட் பண்ண வைக்கிறேன், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா உன்னால மீனாட்சியை பார்க்க கூட முடியாத அளவுக்கு நான் பண்றேன், ஏன்னா உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஒருத்தி தான் தனக்கு அம்மாவா இருந்திருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ ரொம்பவே வருத்தப்படுவா. அதனால என் மீனாட்சிக்காக, அதாவது அவ என் பொண்ணா இல்லாம இருந்தாலும் அவளை நல்லா பாத்துக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு மீனாட்சி அவங்களோட பொண்ணுதான்ற விஷயம் அவங்களுக்கு தெரியாம இருந்தாலும் அவங்க மேல அவங்களுக்கு அன்பு இருக்குன்றதை காட்டுற விதமா அஞ்சலி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கு. ஆனா இதை கேட்ட அஞ்சலியும் என்னையும் மீனாட்சியும் பிரிக்க யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது, நான் மீனாட்சியை யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியை முத்தழகு கிட்ட இருந்து செம்ம ஆத்திரத்தோட பறிச்சுட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி திடீர்னு தன்னை பறிச்சதுனால மீனாட்சி ரொம்பவே கதறி அழ ஆரம்பிக்க அப்போ இதை பொறுக்க முடியாத பூமியோ அஞ்சலியோட கன்னத்துல பலான்னு ஒரு அறைய வச்சது மட்டும் இல்லாம இப்ப நான் போலீஸ்க்கு கால் பண்ணிருக்கேன், அவங்க வர்ற வரைக்கும் நீ இங்கதான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அங்கேயே எங்கேயுமே போக முடியாத அளவுக்கு நிறுத்தி வச்சிருக்க. அப்போ இந்த மாதிரி தன்னால இதுக்கு மேலேயே இவங்க எல்லாரையுமே மீறி தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலியோ அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம தயங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் பூமிக்கு மீனாட்சி அவங்களோட பொண்ணுன்ற விஷயம் தெரியாததுனால அஞ்சலிக்கு இப்போ கொஞ்சம் நிம்மதியா இருந்தாலும் இப்போ தனத்தோட விஷயத்துல கையும் களவுமா சிக்கிக்கிட்டோன்றத அஞ்சலி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. சோ அஞ்சலி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அவங்க பூமி கிட்ட இருந்தும் அவங்கள கைது பண்ண வர போலீஸ்காரங்க கிட்ட இருந்து எப்படிதான் தப்பிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் ரெஜினா என்னதான் நகை பண திருடின கேஸ்ல மாட்டிக்கிட்டு உள்ள போனாலும் அவங்க கண்டிப்பா அவங்களோட இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி சீக்கிரமா வெளியே வந்துருவாங்க. ஆனா அவங்க எப்படி தனத்தோட கொலை வழக்குல இருந்து அஞ்சலியை காப்பாத்த போறாங்க? அது மட்டும் இல்லாம பூமிக்கும் முத்தழகுக்கும் எப்பதான் மீனாட்சி அவங்களோட பொண்ணுன்ற விஷயம் தெரிய வரப்போகுது, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுது, அது மூலியமா அஞ்சலியோட நிலைமை என்னதான் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி அஞ்சலி இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கான்ற விஷயம் தெரியாத பாண்டியம்மாவும் வீரமுத்துவும் இப்ப கூட அஞ்சலிக்கு சப்போர்ட்டிவா பேசிட்டு தான் இருக்காங்க. சோ அவங்களுக்கு எப்போ எல்லா உண்மையுமே தெரிஞ்சு அஞ்சலியோட உண்மையான முகத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டு முத்தழகுக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்து நம்ம தப்பு பண்ணிட்டோன்றதை தெரிஞ்சுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலியும் ரெஜினாவும் பண்ண சதி வேலையால தன்னோட பழைய ஞாபகங்கள் எல்லாத்தையுமே மறந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க முத்தழகுக்கு எப்பதான் தன்னோட பழைய ஞாபகங்கள் திரும்பி வரப்போகுது? சோ அடுத்து கதைக்களத்துல என்னென்ன அதிரடியான திருப்பங்கள்லாம் ஏற்பட போகுதுன்ற விஷயம் எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.